அதில் இன்னொரு விசேஷம் என்னன்னா, எனக்கு அந்த டீச்சர்ஸை பார்த்தாலே கொஞ்சம் பொறாமையாக இருக்கும். லைட்டாக பொறாமைப்படுவேன் டீச்சர்ஸை பார்த்தா. ஏன் தெரியுமா? இப்போ நீங்களாம் ப்ளஸ் டூ முடிச்சுக்கிறீங்க வச்சுக்கோங்க, இப்போ காலேஜ் போகிறீங்க. அட ஒரு இருபத்தஞ்சி முப்பது வய இருபத்தேழு வயசில் எங்கேயாவது ஒரு வேலைக்கு போவீங்க இல்லையா? வேலைக்கு போனீங்கன்னா பாருங்கள், வேலை சேர்கிற இடத்துல எல்லாம் உங்களுக்கு சீனியராக இருப்பான். வயசில், வேலையில், எக்ஸ்பீரியன்ஸில் எல்லாம் சீனியர். நம்ம போகும்போது நம்ம செக்ஷன் ஆஃபீஸருக்கு வயசு நாற்பத்தஞ்சு இருக்கும், ஐம்பது இருக்கும். என்ன ஆகிடுவோம், அவங்களோட பழகி பழகிங்க ஒரு ரெண்டு வருஷத்தில் நம்மளுக்கே வயசான மாதிரி ஒரு ஃபீலிங் வரும். ஏன்னா எல்லாம் பெருசுங்க ஆஃபீஸில். ஆனால் இந்த டீச்சருங்க மட்டும் பாருங்களேன், அவங்களுக்கு எவ்வளோ வயசானாலும் பரவாயில்ல, அவங்க பழகுறது எல்லாம் நம்மள மாதிரி யங்ஸ்டர்ஸ் கூடவே. அதனால் அதனால அவங்க எப்பவுமே மனசளவில் இளமையாக இருப்பாங்க. அதுவும் இல்லாமல் நம்மளும் போகிற வரையும் அவங்கள மிஸ்ஸு மிஸ்ஸு மிஸ்ஸுன்றோம். அவங்க ஒரு ஐம்பது வயசு இருக்கும், ஆனாலும் நம்ம மிஸ்ஸுன்னு தான் கூப்பிடுறோம் இல்லை அந்த அந்த இது. அதனால தான் அவங்கள பார்த்தா ஒரு பொறாமை. இருந்தாலும் எனக்கு ரொம்ப ஆச்சரியம் என்னன்னா, இந்த இந்த கல்வி நிறுவனத்தினுடைய முதல்வர் அவர்கள், சார், அரசாங்கத்தை தவிர வேற எந்த ஒரு தனியார் பள்ளியிலும் இருபத்தொன்பது வருஷம் ஒருவர் முதல்வராக இருந்து நான் கேள்விப்பட்டதே இல்லை. இருபத்தொன்பது வருஷம் ஒருத்தர் முதல்வராக இருந்தால் அந்த நிறுவனம் அவர் மீது வைத்திருக்கிற நம்பிக்கை, பிள்ளைகள் அவர் மீது வைத்திருக்கிற நம்பிக்கை, டீச்சருங்க அவர் மேலே வைத்திருக்கிற நம்பிக்கை, பேரண்ட்ஸுங்க அவர் மேலே வைத்திருக்கிற நம்பிக்கை எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கு. நான் கூட பள்ளிக்கூடமாச்சே, ஏன்னா எங்களை மாதிரி பேச்சாளருக்கு சங்கீதாவுக்கு தெரியும், எங்களை மாதிரி பேச்சாளருக்கு என்ன எப்பவுமே டென்ஷனாக இருக்கும்னா எப்படி ரசிப்பாங்கன்னு. சில பேர் பேச கூப்பிட்டுட்டு முன் வரிசையில் உட்காந்து நம்மளையே உத்து பார்ப்பான், நமக்கு பயமாக இருக்கும், பட்டன் கிட்டன் போடாமல் வந்துட்டோமா, ஏன் அப்படி பார்க்குறான் அவன். ஆமாங்க, சிரிக்கவே சிரிக்கவே மாட்டான், அப்படியே உருன்னு பார்ப்பான். சில பேர் இருக்காங்க சார். நான் என்ன பண்ணுவேன் எப்பவுமே, நான் கொஞ்சம் அதில் உஷார். என்ன பண்ணுவேன், முதல் வரிசையில் முக்கியமான ஆளுங்க யாராவது இப்போ இப்போ நம்ம கரஸ்பாண்டன்ட் உட்காந்துருக்காரு தாளாளர், அவரை மாதிரி ஒரு ரெண்டு மூணு பேர் இருந்தால் அவரையே பார்த்து பேசுவேன். ஏன்னா மீதி பேரை பற்றி கவலை இல்லை, அந்த ஐசைட் அவர்கிட்டயே இருக்கும். ஏன்னா அவர் நம்மக்கிட்ட இருந்து தப்பிக்க முடியாது, நம்ம முடிகிற வரையும் நம்மளை பார்த்து தான் ஆகணும். ஆனால் சில பேர் அதுலேயே உஷாராக இருக்கான். ஒரு மீட்டிங்கில் சார் முதல் வரிசையில் ஒருத்தரை பார்த்து பேசின்னு இருந்தேன், திடீர்னு அந்த ஆளுக்கு என்ன நினச்சது தெரில, டக்குன்னு ஒரு செல்ஃபோன் எடுத்து இப்படின்னாரு.
மீதி பேரை பார்க்குற எவனும் ஐசைட்லேயே வரமாட்டான், எல்லாம் அப்படி இப்படி இப்படி பார்த்துன்னு இருக்கிறான். ஆனால் என்னால் முடியல. ஒரு முக்காவர் பேசிட்டுங்கிற முக்காவரும் அந்த ஆள் அதான் பண்ணிட்டு இருந்தார். ரொம்ப கடுப்பாயிட்டார். முடிஞ்ச உடனே அவர் கையை பிடிச்சார், சார் உங்கள் செல்ஃபோன் தான், எப்போ வேணாலும் பார்க்கலாம், ஆனால் நான் பேசும்போது முன் வரிசையில் உட்காந்து இப்படி பண்ணிங்கன்னா இப்படி சார் எனக்கு டிஸ்ட்ராக்ஷன் ஆகுது, ஏன்னா முதல் வரிசையிலே ஒருத்தர் கவனிக்கலைன்னா கஷ்டமாக இருக்கே சார். சார் நான் சார் நீங்கள் என்ன தப்பாக நினச்சிட்டீங்க சார், நான் செல்ஃபோனில் யூடியூப்பில் உங்கள் பேச்சு தான் சார் கேட்டிருந்தேன். நான் டேய் நான் தான் நாற்பத்தஞ்சு நிமிஷம் முன்னால் பேசினுக்கிறேன். நான் அடுத்து ஒரு வார்த்தை சொன்னான் சார், ஆனால் இதில் நல்லா பேசுனீங்க சார். ரொம்ப பெரிய விஷயம். இப்போ உங்களுக்கெல்லாம் ஒரு டென்ஷன் இருக்குது, மணி அஞ்சரை ஆச்சு, சரியா, எவ்வளோ நேரம் பேசுவான்னு தெரியல, இதுக்கப்புறம் ஒரு பரிசளிப்பு வேறு இருக்குது, அதுக்கப்புறம் தான் வீட்டுக்கு போகணும், ரொம்ப கஷ்டம் அப்படின்னு நினைப்பீங்க, தெரியும் எனக்கு. நான் ஒரு நாற்பத்தஞ்சு நிமிஷத்தில் முடிச்சிடுவேன். இதுக்கு கை தட்டுவீங்கன்னு எதிர்பார்த்தேன். ஆனால் ஆனால் இப்போதான் தெரியுது நீங்கள் அதுலேயே அப்செட் ஆயிட்டீங்கன்னு. ஓ, நாற்பத்தஞ்சு நிமிஷம் பேசுவியா நீ? ஏன்னா சில பள்ளிக்கூடத்தில் பிள்ளைங்க கவனிக்க மாட்டாங்க சார். இது ஒரு நல்ல பள்ளிக்கூடம், நல்லா ரசிக்கிறாங்க பிள்ளைங்க, ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கு. சில ஸ்கூலில் கவனிக்க மாட்டாங்க பசங்க. நாற்பத்தஞ்சு நிமிஷம் தானே, நான் ஒரு நாங்கள் ஸ்கூலில் பீரியட்லேயே தூங்குறவங்க, நீ பேசுனான். ஒரு பள்ளிக்கூடத்தில் நல்லா கேட்டாங்க. ஆனால் நல்லா கேட்கும் போதே ஒரு பேச்சாளர் முடிச்சிடணும், அதான் மரியாதை. ஒரு பேச்சாளர் ஒரு பள்ளிக்கூடத்துக்கு போனார், பசங்க உங்களை மாதிரியே தான் நல்லா ரசித்தாங்க. நாற்பது நிமிஷம் ஆச்சு, முடிப்பாருன்னு நினச்சின்னு இருந்தாங்க, முடிக்கல இவர். இவருக்கு என்னன்னா பேச்சாளருக்கு நல்லா தான் ரசிக்கிறாங்களே, இன்னொரு அஞ்சு நிமிஷம் பேசுவோம், பத்து நிமிஷம், பாஞ்சு நிமிஷம் பேசிட்டார். பசங்களும் பெருந்தன்மையாக கம்முன்னு இருந்தானுங்க. இன்னொரு பாஞ்சு நிமிஷம் பேசினார், முடியல அவனுங்களால. அதில் முதல் வரிசையில் இருந்த ஒரு தம்பி நேராக வந்து பக்கத்தில் நின்னான். என்ன தம்பி இங்கே வந்துட்ட அப்படின்னாரு. பேசுடா, பேசு, உன்னால் எவ்வளோ முடியுமா பேசு. அப்போ ஏன் நீ இங்கே வந்தேன்னா, நீ பேசிட்டு உட்காரு, நான் ஒரு அரை அவர் பேசுறேன். ஏன் பானா உட்கார்ந்து பாரியா தெரியும் முதுகு வலி. இந்த பக்கம் அந்த பக்கம் நவர விடாமல் எங்களை உட்கார வச்சுட்டு சுற்றுற டீச்சர் வேற நிற்கிறாங்க, அர்ஜென்ட்டுக்கு எழுதுக்க கூட முடியாது. நீ நீ என்ன நீ சார் வாழ்க்கையில் வந்து என்னை வந்து உங்களை motivation speech அப்படின்னு சொன்னாங்க. எனக்கு தெரிஞ்சு அந்த போர்டு பார்த்த பிறகு உங்களுக்கெல்லாம் மோட்டிவேஷனே வேணாம், you are already motivated.
இல்லைங்க, வரும்போது போர்டில் பார்த்தேங்க, அறுநூறுக்கு ஐநூற்றி தொண்ணூத்தெட்டு. அதெல்லாம் கனவுல கூட நல்லதில்லை. நான்லாம் எல்லா படிப்புலேயும் ஜஸ்ட் எஸ்கேப் ஆனவன். ரொம்ப ஆச்சரியமா இருக்கு. வாழ்த்துக்கள். இதே மாதிரி ஒவ்வொரு வருடமும் எல்லோரும் பாஸ் பண்ணி ஸ்டேட் ஃபர்ஸ்ட் பெரிய இடத்துக்கு போகணும்னு என்னுடைய மனசார உங்களை நான் வாழ்த்துகிறேன். ரொம்ப பெரிய விஷயம். நிறைய பேர் எது உண்மையான சாதனைனா இதுதான் உண்மையான சாதனை. நம்ம எந்த துறையில இருக்கிறோமோ அதுல சாதிக்கணும். நிறைய பேருக்கு சாதனைக்கு அர்த்தமே தெரியாது. பார்த்துக்கிறீங்களா? நீங்க இந்த கின்னஸ் புக்கு, லிம்கா ரெக்கார்டு அதெல்லாம் ஒரு வாட்டி பார்த்துட்டு தூக்கி போட்டுருங்க. சிலது நல்லா இருக்கும், சிலது கேவலமாக இருக்கும். ரெக்கார்டே ஒரு கின்னஸ் ரெக்கார்டு சொன்னான், இவர் சார் கையாலேயே அஞ்சு கிலோமீட்டர் நடந்தாருன்னா அது கின்னஸ் ரெக்கார்டு. நான் கேட்டேன், அவருக்கு கால் இருக்குதான்னு. இருக்குது சார். நான் லூசு, கால் தான் இருக்குது, அப்புறம் எதுக்கிட்டா கையில் நடக்கிற? கால் இல்லாதவன் கையில் நடந்தா பரவாயில்ல, உனக்கு தான் கால் இருக்குது, அது ஒரு பெரிய விஷயமானா. இன்னொருத்தவன் சொன்னான், சார் இவர் பெரிய ரெக்கார்டு என்னென்ன, பசி எடுத்ததுன்னா சாப்பிட மாட்டார், ஆ நாற்பது ஐம்பது பிளேடு அப்படியே முழுங்குவார். நான் சொன்னேன், இது ஒரு ரெக்கார்டாடா, பசி எடுத்தால் பன்னு சாப்பிடு, எதுக்கு பிளேடு சாப்பிட்றேன்னா. ஒருத்தன் சொன்னான், சார் இவர் பண்ண ரெக்கார்டு இன்னும் யாருமே முறிக்கலன்னா. என்னடா ரெக்கார்டு பண்ணாருன்னா, ஒரே நல்ல பாம்பு சார், விஷம். அந்த நல்ல பாம்பு கூட ஒரே கூண்டில் நாலு நாள் இருந்தார் சார், இதுவரையும் யாரும் பீட் பண்ணலன்னா. நான் சொன்னேன், ஏ இருபத்தஞ்சி வருஷமாக கல்யாணம் ஆகி நான் ஒரே வீட்டில் இருக்கிறேன், என்னைக்கு என்னைக்காவது நான் சொல்லியிருக்கிறேனா? சொன்னது இல்லையே சார். எது சாதனைனா, எது சாதனை? நாம் எந்த துறையில் இருக்கிறோமோ அதில் சாதிச்சு காட்டுறது தான் உண்மையான சாதனை, தேவையில்லாதது இல்லை. இப்போ நீங்கள் இருக்கிற துறை படிப்பது மட்டும்தான், கல்வித்துறை படிக்கணும், அவ்வளோதான். இன்னொன்று, வாழ்க்கையில் வெற்றி அடைய வேண்டும் என்று எங்கேயோ ஓடிக்கொண்டிருக்கிறோம், தப்பு. ரெண்டு விஷயம், வாழ்க்கையில் வெற்றி அடைவதுன்னு ஒண்ணு. ஆனா எது உண்மையான புகழ் தெரியுமா? வாழ்க்கையில் வெற்றி அடைவதில்லை, வாழ்க்கையை வெற்றி அடைவது, அதுதான் முக்கியம். ரெண்டுத்துக்கும் வித்தியாசம் இருக்கு. இப்போ எங்க தாத்தாவும் எங்க தாத்தாவும் மூதறிஞர் ராஜாஜியும் ஒரே நாள் டேட் ஆஃப் பர்த். மூதறிஞர் ராஜாஜியும் எங்க தாத்தாவும் ஒரே நாள் டேட் ஆஃப் பர்த். எங்க தாத்தாவும் தொண்ணூத்தி நாலு வயசு வரையும் இருந்தார். எங்க தாத்தாவுக்கு பதினேழு குழந்தை. அவர் பண்ண வாழ்க்கையில பெரிய சாதனை அதுதான்.
எங்க எங்க தாத்தா நிறைய சொத்து வச்சுட்டு போனார். சொத்து வச்சார். மெட்ராஸ்ல நாலு வீடு வச்சுட்டு போனார். இப்போ நாங்கள் அந்த ஒரு வீட்டில் தான் இருக்கேன். நாலு வீடு வச்சுட்டு போனதுனால எங்க தாத்தா நாலு வீடு சம்பாதிச்சார் சார். அவர் வாழ்க்கையில் வெற்றி பெற்றார். வாழ்க்கையில் வெற்றி பெற்றார். He well to do, he saved money, property இருந்தது, எங்களுக்கு வச்சுட்டு போனார். வாழ்க்கையில் வெற்றி பெற்றார். அதனால தாத்தா வீடு கொடுத்துட்டு போயிருக்காருன்னு நாங்கள் அவர் படத்தை மாட்டி வச்சிருக்கிறோம். ஆனா மூதறிஞர் ராஜாஜி இந்த தேசத்திற்கு காந்தி மகாத்மாவுடன் சேர்ந்து தேச சுதந்திரத்துக்காக பாடுபட்டார். நிறைய நல்ல விஷயங்கள் செய்தார். அவரும் இறந்துட்டார். ஆனா எங்க தாத்தா வாழ்க்கையில் வெற்றி பெற்றார். என் வீட்டில் படமாக இருக்கிறார். ராஜாஜி வாழ்க்கையை வெற்றி பெற்றார், இன்றைக்கு பாடமாக இருக்கிறார். ஆக எது வெற்றி தெரியுமா? படமாக இருப்பதல்ல, பாடமாக இருப்பது. இங்கே எல்லா மொழிகளும் நீங்கள் கற்று தெரியும். எனக்கு இந்த வீரமங்கை வேலு நாச்சியாரை பற்றி எல்லாருக்கும் தெரியும். எண்ணூறு குழந்தைகள் கலந்து கொண்டார்கள். அந்த பரிசு வாங்கின குழந்தைகளுக்கு மட்டுமல்ல, கலந்து கொண்ட குழந்தைகள் அனைவருக்கும் என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். ஏன்னா இன்றைய வருகின்ற இளம் தலைமுறைகள் எல்லாம் வேலு நாச்சியாரை பற்றி தெரிந்து கொள்ள வேண்டும், குயிலியுடைய தியாகத்தை பற்றி தெரிந்து கொள்ள வேண்டும். அதுல கூட நீங்க படிச்சீங்கன்னா தெரியும் அந்த அம்மாவுடைய வாழ்க்கை வரலாறு. விடுதலை போராட்டத்துக்கு வந்த முதல் பெண்மணி, அது சரி. ஆனா அது ஒரு மகாராணி குடும்பத்துல, ஒரு அரச குடும்பத்துல பிறந்த பெண்ணாக இருந்தாலும் கூட அவங்க பாருங்க, இந்த பேசிக் எல்லாம் முடிச்சுட்டாங்க, நல்லா படிச்சாங்க, பட்டம் பெற்றாங்க, விளையாட்டுல போர்க்கலைகளை தெரிந்து கொண்டார்கள், எல்லா மொழியும் தெரியும், பிரெஞ்சு தெரியும், எல்லா மொழியும் தெரியும். அதுக்கப்புறம் அதுக்கப்புறமா அவங்க முன்னால வரல. எப்போ அவங்களுக்கு பிரச்சனை, அவங்க தேசத்துக்கு பிரச்சனைன்னும் போதுதான் முன்னெடுத்து போனார்கள். இன்றைக்கு கிட்டத்தட்ட மாணவிகளுக்கு சொல்லுகிறேன், நீங்கள் படியுங்கள். படிப்பு ஒன்றுதான் உங்களுடைய அடிநாதமாக இருக்க வேண்டும். படிச்சிட்டீங்க வச்சுக்கோங்க, ஒருத்தனை உங்களை அசைக்க முடியாது. எல்லா மொழியும் படியுங்கள். இன்னொன்னு நிறைய பேர் சொல்லுவாங்க, தமிழை விட மீதி மொழி நல்லது கத்துக்கிறது, உண்மைதான். ஆனா ஒண்ணு, மற்ற மொழிகள் உங்கள் அறிவை வளர்க்கும், ஆனால் தமிழ் மொழிதான் நம்முடைய அடையாளமாக இருக்கும். தமிழ்தான் நம்முடைய அடையாளம். சார், மகிழ்ச்சியா இருக்கணும் படிக்கும்போதும் சரி, சாதாரணமாக மகிழ்ச்சியா இருக்கணும். பட் இப்போ வந்து நான் காலகட்டம் எப்படி ஆயிடுச்சு, மகிழ்ச்சின்றதே கேள்விக்குறி ஆயிடுச்சு. யாரையாவது பார்த்தா, நீங்கள் உங்கள் பேரண்ட்ஸையே கூட பார்த்துருக்கலாம், யாராவது பேரண்ட்ஸ் பார்த்து இன்னொரு பேரண்ட்ஸை எப்படி இருக்கீங்க அப்படின்னா கூட ரொம்ப நல்லா இருக்கேன்னு யாரும் சொல்கிறதே இல்லை.
எல்லாம் சோகமாகவே சுற்றி இருக்கான். ஒருத்தன் ஒருத்தன் எப்படி இருக்கீங்கன்னா இதோ இருக்கேன் அப்படின்னா போனால் போதுன்னு இருக்கான். சில பேர் இருக்கான், எப்படி சார் இருக்கீங்கன்னா ஏதோ உங்கள் புண்ணியத்தில் ஓடுது சார்னுவான். நம்ம பண்ண புண்ணியமே கம்மி, அதில் அவன் ஷேர் எடுப்பான். சில பேர் இருக்கான், எப்படி சார் இருக்கீங்கன்னு ஏதோ மேலே வந்து இருக்கிறவன் கூப்பிட்டா போயிடுவேன்னு. அதாவது இவரே போக மாட்டார், மேலே வந்து ஜீசஸ் அல்லா எல்லாரும் வந்து கைப்பிடிச்சி தூக்கிட்டு போகணும். நான் கூட நினச்சேன் ஏன் இப்படி இருக்கானுங்கன்னு. சார் ஃபாரினில் அப்படி கிடையாது சார். நீங்கள் வெளிநாட்டிலலாம் அப்படி கிடையாது. வெளிநாட்டில் வந்து ரெண்டு பிச்சைக்காரன் பார்த்தா கூட ஒருத்தன் ஒருத்தர் how are you, fine, thank you, how about you, have a good day அப்படின்வான் பிச்சைக்காரனே. இங்கே நம்ம பணக்காரன் பிச்சைக்காரன் எல்லாருமே ஒரே தான், சோக கீதம் தான். ஏன் நானே தெரியல. என்ன ஒருத்தன் கேட்டான் எப்படி சார் இருக்கீங்கன்னு, நல்லா இருக்கேன்னு. அவன் மூஞ்சி சின்னதாயிடுச்சு. இவன் மட்டும் எப்படி நல்லா இருக்கான், பிடிக்கல அவனுக்கு. நம்ப மாட்டீங்க சார், நல்லா இருக்கேன்னு சொன்ன உடனே அவனால் தாங்க முடியல. அதுக்கு சொல்கிறான் அவன், என்ன நல்லா இருந்து என்ன சார், இன்னைக்கு இருக்கிறவன் நாளைக்கு இல்லைன்னா. இப்படி தான் நேற்று பக்கத்து வீட்டுக்காரர் என்கிட்ட ஒரு மணி வரையும் பேசினார். அப்புறம் நைட் தூங்க போனார், போயிட்டார். சைலண்ட் அட்டாக் ஆகும் அப்படின்னா. நான் அவனை அப்படியும் விடலை, எப்படியா இருந்தாலும் அவனை ஒரு வழி பண்ணுறதுன்னு. எனக்கு ஒன்றும் கவலை இல்லை sir, I am well settled, எல்லாம் சேர்த்துட்டேன், எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை. எனக்கு திடீர்னு நான் ஒன்றும் ஆனாலும் கவலை இல்லை சார், நம்ப மாட்டீங்க சார், ஒரு பெரிய அமௌண்ட்டுக்கு இன்சூரன்ஸ் எடுத்துருக்கேன்னு நான் சொல்கிறேன் சார். மனசாட்சியே இல்லாமல் அவன் சொல்கிறான், இன்சூரன்ஸ்லாம் முன்ன மாதிரி இல்லையா சார்ன்றான். பணம் வர்றதுக்குள்ளே நாமினி நாமினி போய் சேர்ந்துருவாங்களா, அவன் என்னங்க பண்ணுவீங்க? இப்படி தான் வாழ்க்கையில் எல்லாரும் இருக்கான். ஆனால் எதையுமே மகிழ்ச்சியாக ஏற்றுக்கொள்ளுங்க. அதாவது இந்த கல்வி தமிழில் சொல்கிறாங்கல்ல, அந்த கல்வியை அதுலேருந்து ஒரு மூணு மாத்த மூணு சொல் எடுக்கலாம் வெளியில். நீங்கள் கேள்விப்பட்டீங்களான்னு எனக்கு தெரியல. கல்வி, கல் அப்படி ஒரு சொல் வரும், கவி அப்படி ஒரு சொல் வரும், வில், இந்த மூணு வார்த்தை வரும். ஒன்றும் இல்லை, ஃபஸ்ட் ஸ்டாண்டர்ட்லேருந்து நைன்த்து ஸ்டாண்டர்ட் வரையும் நீங்கள் படிக்கிறது கல்லிலே வடிக்கின்ற எழுத்துக்களை போல இருக்க வேண்டும். அதான் கல். நைன்த்துலேருந்து ப்ளஸ் டூ வரையும் போகிறதுன்றது ஒரு பொயட்டிக் படிக்கிற மாதிரி படிக்கணும் உங்கள் பாடத்தை. இந்த பன்னெண்டு வருஷம் படித்ததுக்கு மேலே அடுத்து நீங்கள் நீங்கள் படித்ததெல்லாம் எடுத்துகிட்டு வந்த ஒரு அம்பு போல ஒரு சீறி பாய்கிற படிப்பு இருக்க வேண்டும். அப்பொழுதுதான் உண்மையான கல்வி உங்களுக்கு வரும். அதுதான் உண்மை சார். இப்போ நீங்கள் நாங்கள் படித்தது வேற, நீங்கள் படிக்கிறது வேற. நான் படித்ததெல்லாம் ஒன்றுமே இல்லை, எங்கள் அட்மிஷன்லாம் ஒன்றுமே இல்லை. என்னை எங்கள் அம்மா நல்லா ஞாபகம் இருக்குது. என்னை ஃபஸ்ட்டு டே எங்கள் அம்மா ஸ்கூலுக்கு கூட்டி போகும்போது சொன்னாங்க, ஹெட்மினிஸ்டர் இருப்பாங்க, அப்போ பிரின்ஸிபல்லாம் கிடையாது, வெறும் ஹெட்மினிஸ்டர் தான். ஹெட்மினிஸ்டர் இருப்பாங்க, What is your நேம்னு கேட்பாங்க. மோகனசுந்தரம்னு சொல்லணும், சரிம்மா. அடுத்தது what is your father name கேட்பாங்க, அப்பா பேர் சொல்லணும். மூணாவது what is your mother நேம்னுவாங்க, என் பேர் சொல்லணும். சொல்லி கொடுத்துக்கினே போனாங்க. போனேன், ஹெட்மிஸ்டர் ரூமுக்கு போனோம். அங்கே அப்போல்லாம் அட்மிஷன் எப்படி தெரியல, காது தோண்டணும், அவ்வளோதான். நான் தொட்டுட்டேன். ஸோ பிரின்ஸிபலில் அதான் ஹெட்மிஸ்டர் என்னை கேள்வி கேட்டாங்க, what is your name அப்படின்னாங்க. மோகனசுந்தரம் அப்படின்னா. சிலபஸ் படி அடுத்தது what is your father நேம்னு கேட்கணும், அதானே, அதான் சிலபஸ் எனக்கு. அந்த அம்மாவுக்கு டைம் சரியில்லையா இல்லை எனக்கு டைம் சரியில்லையான்னு தெரியல. அந்த அம்மா என்ன பண்ணிடுச்சு, what is your father name தானே கேட்கணும், என்னை போய் what is your father அப்படின்ச்சு. எனக்கு புரியல. சரி அப்பா பேர் தான் சொல்கிறா கேட்குறாங்க போல இருக்குன்னு செல்வராஜ் அப்படின்னா. No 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 no, what is your father அப்படின்ச்சு. அதே செல்வராஜ் அப்படின்னு. நீ தமிழ் மீடியத்துக்கு போன்னு சொல்லிட்டாங்க. தமிழ் மீடியம் தான் படித்தேன். அப்புறம் நான் ஜாக் அண்ட் ஜில்லே அஞ்சாம் கிளாஸில் தான் படித்தேன். இப்போ கூட சரியாக தெரியாது. என் பையனே வந்து அப்பா ஜாக் அண்ட் ஜில் ஆ பெரியவங்க பேசும்போது குறுக்க வராத போ அப்படின்ட்டுவேன். ஏன்னா அவன் சொல்கிறது கரெக்டாக இல்லையான்னு எனக்கு தெரியணும்ல, அதெல்லாம் ஒன்றும் பண்ண முடியாது. எனக்கு இந்த இங்கே பெற்றோர்கள் வந்திருக்காங்க, எல்லாருக்கும் சொல்கிற மாதிரி தான் இன்றைக்கி நாடு இருக்கிற நிலைமையில போட்டி உலகம் ஆயிடுச்சு. இப்போ எல்லாமே அப்போல்லாம் நாங்கள் மனப்பாடம் பண்ணி பாஸ் பண்ணோம். ஃபுல் அண்ட் ஃபுல் மனப்பாடம் தான். அதில் வாத்தியார்கிட்ட கேட்பேன் எந்த கேள்வி சார் வரும்னு. மனப்பாடம் பண்ணி மனப்பாடத்தை அப்படியே எழுதுவான். தாஜ்மஹாலை கட்டியது ஷாஜகான், ஷாஜகான் தாஜ்மஹாலை கட்டினார். கேள்வி எப்படியா இருந்தாலும் தாஜ்மஹால் கட்டியது எது, முடிஞ்சிச்சு. இல்லை தாஜ்மஹாலை கட்டியது யார், ஷாஜகான், முடிஞ்சு போச்சு. ஆனால் இப்போ அப்படி இல்லை. உங்களுக்கெல்லாம் இப்போ எல்லா இடத்துலையும் அப்ஜெக்டிவ் வர ஆரம்பிச்சிச்சு. அப்படின்னா ஐக்யூ எதிர்பார்க்குறாங்க. அப்போ ஐக்யூலாம் என்னன்னே தெரியாது. தாஜ்மஹாலை கட்டியது A Shahjahan, B Shahrukh Khan, C Salman Khan, முடிஞ்சு போச்சு. பையன் மிரள்றான், அவன் ஷாஜகானா இருக்காது, ஏன்னா கேள்விப்பட்டதே இல்லை. இந்த சல்மான் கானா இருக்குமோன்னு யோசிக்கிறான். இல்லை, அந்த ஆள் கேஸ்லெல்லாம் மாட்டிக்கிறார், அவர் இல்லை. அநேகமாக ஷாருக் கானா தான் இருக்கும், கல்கட்டா டீம் எல்லாம் அந்த ஆள் தான் வாங்கியிருக்கான்னு டிக்கெட் அடிச்சு ஃபெயில் ஆகிடுவான். ஏன்னா அப்ஜெக்டிவ். அதே மாதிரி நமக்கு என்ன வருமோ அதில் தெளிவாக இருக்கணும். பேரண்ட்ஸ் கிட்ட அதை பற்றி பேசணும். அம்மா சொன்னாங்க, அம்மா சொன்னாங்க. ஏன்னா இப்போ பேரண்ட்ஸுக்கு எல்லாருக்குமே சார் டென்ஷனில் சுற்றுறாங்க. நான் நிறைய வாட்டி சொல்லியிருக்கேன், எல்லா பேரண்ட்ஸுமே தம் பையன் வந்து டாக்டர் ஆகணும், தம் பையன் வந்து கலெக்டராக தான் ஆகணும், தை தம் நம்ம பையன் தான் ஃபஸ்ட்டு வரணும். அப்போ செகண்டு தேர்டில் யார் தாங்க வர்றது? ஆ, எல்லாரும் கலெக்டராக வந்துட்டா டபாதையாக யார் வர்றது?
அட எல்லாருமே டாக்டர் ஆகிட்டா யார் தாங்க பேஷண்ட் ஆகுறது? யாராவது இருக்கணும்ல. முடியல. இல்லை இல்லை சார், இவ்வளோ சொல்கிறீங்களே, ரோல் மாடலை சொல்லி தர்றதே இப்போ தப்பாக போயிடுச்சுங்க. ரோல் மாடல் ஒரு காலத்தில் ஜவஹர்லால் நேரு, வல்லபாய் பட்டேல், நேதாஜி சுபாஷ் சந்திரபோஸ் அவங்களாம் தான் ரோல் மாடலாக இருந்தாங்க. இப்போ அப்படி இல்லை. ரோல் மாடல்னாலே அறிவுகள், அறிவு சார்ந்த ரோல் மாடல் இல்லை. பில்கேட்ஸ் ஆகணும், அதானி ஆகணும், அம்பானி ஆகணும், அட எதுவுமே இல்லைன்னா விஜய் மல்லையாவது ஆகணும், பணக்காரன் ஆகணும். அதுதான் ரோல் மாடல். இந்த ரோல் மாடல் பிரச்சனை பெரிய பிரச்சனை. பக்கத்து வீட்டு பையனை பாரு, அவனை பாரு, இவனை. எனக்கு ஒரு ரோல் மாடல் இருந்தாங்க. என் வாழ்க்கையை பதினஞ்சு வருஷம் நாசம் பண்ணவன். என் ரோல் மாடல் பேர் நான் தெரியுமா? மகேஷ், எங்கள் பெரியம்மா பையன். என்ன பிரச்சனைனா நல்லா படிப்பான். இந்த நூற்றுக்கு நூறு வாங்குற my minority கும்பல் அவன். நான் முப்பத்தஞ்சு வாங்குற மெஜாரிட்டி கும்பல். அவன் அவன்கிட்ட ஒரு கெட்ட பழக்கம் என்ன தெரியுமா சார்? நூற்றுக்கு நூறு வாங்கி, அவன் வேற ஸ்கூலு, நான் வேற ஸ்கூலுங்க. அவன் ஃபஸ்ட்டு கிளாஸ் ஃபஸ்ட்டு வந்துட்டான் வச்சுங்களேன், ரிப்போர்ட் கார்டு எடுத்துன்னு என் வீட்டுக்கு வருவான். எங்கள் அம்மா கிட்ட காமிப்பான், சித்தி நான் தான் ஃபஸ்ட்டுன்னுவான். அவன் போன பிறகு குட்டா விடும் எனக்கு, நீ என்ன வாங்கிட்டு வாங்க, நீ வாங்கி, மகேஷ் பார் எப்படி வாங்கியிருக்கான்னு எரிச்சல். ப்ளஸ் டூவில் ஸ்கூல் ஃபஸ்ட்டு அவன். நான் எப்படியோ தப்பி தவறி வந்துட்டேன். அவன் இன்ஜினியரிங் காலேஜ் போயிட்டான். அப்போ இருக்கிற இன்ஜினியரிங் காலேஜ் அண்ணா யூனிவர்சிட்டி. எனக்கு நான் வாங்கின மார்க்குக்கு ஹிஸ்ட்ரி தான் கொடுத்தாங்க. எப்பவுமே பார்த்தீங்கன்னா எந்த ஆர்ட்ஸ் காலேஜில், அப்போல்லாம் கவர்மெண்ட் ஆர்ட்ஸ் காலேஜில் கம்மி மார்க் வாங்குறதுக்கு ரெண்டு டிபார்ட்மெண்ட் அவைலபிள் எப்பவுமே. ஒன்று தமிழ் டிபார்ட்மெண்ட்டு, இன்னொன்று ஹிஸ்ட்ரி டிபார்ட்மெண்ட்டு. அதில் நான் ஹிஸ்ட்ரியில் பூந்துட்டேன். அது கூட ஏன் ஹிஸ்ட்ரிக்கு போனேன்னா ஹிஸ்ட்ரி மேலே இருக்கிற அன்பு இல்லை. தமிழ் டிபார்ட்மெண்ட்டு நான் பிரசிடென்சி காலேஜில் படித்தேன். இந்த பீச் ஓரமாக இருக்கும் பார்த்துக்கிறீங்களா? என்னென்னா தமிழ் டிபார்ட்மெண்ட்டு பில்டிங்குக்கு உள்ளே அந்த பக்கம் இருந்தது, ஹிஸ்ட்ரி டிபார்ட்மெண்ட்டு வெளியிலேயே இருக்கும். நான் முதல் வரிசையில் உட்காந்து பார்த்தேன்னா பீ அந்த பீச் ரோட்டில் யார் நடக்கிறாலாம் தெரியும். அது அது வேறு எங்கள் காலேஜ் கோ எஜுகேஷன் காலேஜா, அதனால் பிஏ ஹிஸ்ட்ரி சேர்ந்துட்டேன். இல்லை என்ன ஆயிடுச்சுங்க, தத்தி தத்தி மேலே வந்தேன். அவன் டாப்பு, நல்லா படிக்கிறவன், யூனிவர்சிட்டி ஃபஸ்ட்டுங்க அவன். நம்ம போன போது செகண்டில் செகண்ட் கிளாஸில் பாஸ் பண்ணேன். அவன் யூனிவர்சிட்டி ஃபஸ்ட்டு வந்துட்டு இங்கே வந்து எங்கள் அம்மா கிட்ட நான் தான் யூனிவர்சிட்டி ஃபஸ்ட்டுன்னா உடனே திருப்பி எனக்கு திட்டு விழுந்தது. அப்புறம் என்ன பண்ணால், ஒரு கம்பெனியில் வேலைக்கு கூப்பிட்டாங்க. வந்து சொன்னான், அப்போவேங்க அறுபதாயிரம் ரூபாய் சம்பளம்னா ஹார்ட் அட்டாக் வர மாதிரி ஆயிடுச்சு. நான் இப்போ ஆறாயிரம் ரூபாய் சம்பளம் கூட கிடைக்காம சுற்றின்னு இருந்தேன். எங்கள் அம்மா சொன்னாங்க, அறுபதாயிரம் அறுபதாயிரம் ரூபாய்க்கு இன்சூரன்ஸே எடுக்க முடியாது என்னால். அவன் மாதம் நம்ப மாட்டீங்க, ஒரே வருஷம் அப்ராட் போயிட்டான், யூஎஸ் போயிட்டான்.
போயிட்டும் சும்மா இருக்க மாட்டான் சார். ஃபோன் பண்ணுவான் வீட்டுக்கு, சித்தி எனக்கு மாதம் இந்திய பணத்தில் மூணு லட்சம் ரூபா சம்பளம். ஐயோ, எங்கள் அம்மா என்னை படுத்துனாங்க சார். பதினஞ்சு வருஷம் சார் என் ரோல் மாடல்கிட்ட நான் பட்ட கஷ்டம். அவனை பாரு, அங்கே போய் லட்சக்கணக்கில் சம்பாதிக்கிறான், லட்சக்கணக்கில் சம்பாதிக்கிறான், நீ ஏன் வேஸ்ட்டாக இருக்கியே, இப்படியே இருந்தது. என் மகேஷ் எனக்கு ஒரே ஒரு நன்மை பண்ணான். அந்த அமெரிக்கா போயிட்டான்ல, ஒரு மூணு வருஷம் கழிச்சு அங்கே இருக்கிற நீக்ரோ பொண்ணை லவ் பண்ணி கல்யாணம் பண்ணினான். இப்போதான் எனக்கு மகிழ்ச்சியாக இருந்தது. அதுக்கப்புறம் நான் பார்த்தேன், எங்கள் அம்மா கிட்ட போனேன், அம்மா மகேஷ் மாதிரி எதுவுமே பண்ணல, இந்த மாதிரி ஏதாவது பண்ணட்டுமான்னு. எங்கள் அம்மா சொன்னாங்க, அவன் கிடக்குறான் உருப்படாத பையன். நான் சொன்னேன், பதினஞ்சு வருஷமா இல்லை அதை தானப்பா சொல்லியிருக்கிறேன், நம்பவே இல்லையேப்பா இல்லை.